வணக்கம். ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருக்கணும்னு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்று அமரர் எஸ் ஆர்
கோவை சூலூர் அமரர் எஸ் ஆர் எஸ் நினைவு அறக்கட்டளை சூலூர் கல்வி வளர்ச்சி விழா சூலூர் பள்ளி வளாகத்தில் அமரர் எஸ் ஆர் சுப்பிரமணியன் 46வது ஆண்டு நிலவு விழா, அமரர் சு ரா தங்கவேலு அவர்கள் 6ஆம் ஆண்டு நினைவு விழா மற்றும் அமரர் சூசே பொன்முடி அவர்களின் இரண்டாவது ஆண்டு நினைவு விழா நடைபெற்றது.
இருக்கக்கூடிய எஸ்ஆர்எஸ் ட்ரஸ்டினுடைய தலைவர் மன்னவன் சார் அவர்களையும் இனிதா குமார் அம்மா அவர்களையும், அவங்க என்எஸ்எஸ் ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தாங்க, அவர்களையும் மற்றும் எஸ் எஸ் பொன்முடி அவர்களின் மகன் திரு விக்னேஷ் பொன்முடி அவர்களையும் ஆசிரியர் துரைசாமி அவர்களையும் துணைத் தலைவர் சோலை கணேஷ் அவர்களையும் திரு அழகேசன் சார் அவர்களையும் பொம்மு கேது அவர்களையும் பசுமை நிழல் சுந்தரராஜ் அவர்களையும் பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அரை நூற்றாண்டுகளுக்கு 50 ஆண்டுகள், அதாவது 46 ஆண்டுகள்னு ஏறக்குறைய 50 ஆண்டுகள். அதாவது இந்த சூலூர்ல எல்லாருக்குமே ஒரு நடமாடும் தெய்வங்களாக மாணவர்களுடைய நலனில் அக்கறை கொண்டு இந்த குடும்பமே ஒரு நடமாடும் தெய்வம் தான் சொல்லுவோம். ஏன்னா தெய்வம் நேர்ல வராது, அவங்க ரூபத்துல இந்த சூலூர் வாழ் மக்கள் அனைவருக்குமே, அது மட்டுமல்லாமல் குழந்தைகள், அதாவது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி மாணவ மணிகளுக்கு கல்வியில் ஊக்கத்தொகை மற்றும் கலை இலக்கிய விழா அவற்றில் சிறப்பாக பாராட்டு பரிசு பெற்ற மாணவர்களுக்கு ஊக்க பரிசும், அது மட்டுமில்லாமல் விளையாட்டுத் துறையில் நன்றாக விளையாடி தமிழ்நாட்டிலே முதல் கபடி போட்டியில பெண்கள் 2 பேர் வந்திருக்காங்க. நம்முடைய மாணவர்களும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கபடி அந்த மாதிரி நிறைய விளையாட்டுத் துறையிலும் சிறந்த மாணவர்களுக்கு ஊக்கப்பரிசு வழங்குவதற்காக இன்று நம்மிடையே வந்திருக்கக்கூடிய எஸ்ஆர்எஸ் அறக்கட்டளையினுடைய தலைவர் அவர்களுக்கும் குடும்பத்தார் அவர்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நீங்க ஊக்க தருவதனால எங்களுடைய மாணவர்கள் மென்மேலும் கல்வியிலும் விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்குகிறார்கள். மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
விழா சூலூர் நகரத்தந்தை என்று போற்றப்படுகிற ஐயா சூராத்தங்கள் அவர்களுடைய 6ஆம் ஆண்டு விழா.
யார் போய் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாது வாரி வழங்குகிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு பொன்முடி அவர்களுடைய 12ஆம் நூற்றாண்டு விழா. இந்த மூன்று விழாக்களையும் இணைத்து SRS அறக்கட்டளை சார்பாக சூலூர் கல்வி வளர்ச்சி விழா என்ற ஒரு சிறப்பான விழாவின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு பெரும் ஒத்துழைப்பு நல்கிய உங்கள் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், நம்முடைய தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருது பெற்ற அருமை சகோதரி ஜெயசிலி உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில என்னோடு கலந்து கொண்டிருக்கிற பொன்முடி அவர்களுடைய மைந்தன் விக்னேஷ் பொன்முடி அவர்களே, சகோதரி இனிதா அவர்களே, சூலூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் சோலை கணேஷ் அவர்களே, சூலூர் பொங்கல் விழா குழுவுகளை சார்ந்த அழகேசன் அவர்களே, பசுமை சுந்தரராஜன் அவர்களே, சேது ராமச்சந்திரன் அவர்களே, துரைசாமி ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிற SRS அறக்கட்டளை நிர்வாகிகளான உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிற லோகநாதன் உள்ளிட்ட சகோதரர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். உங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் ஒரு சிங்கமா இருக்கிறீங்க. இனிதா அவர்களும் இந்த பொன்னாடை ஆசிரியர் அவர்களுக்கு போத்துவார்கள்.
10ஆம் வகுப்பில் கணிதத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற செல்வன் ஆர் ஹரிஷ் சார்பில் பரிசு வழங்க வந்திருக்கின்ற அவரது தாயார் கௌரவிக்கப்படுகிறார். பரிசு வழங்கி சிறப்பு செய்பவர் பொன்முடி விக்னேஷ் அவர்கள். பாருங்க, நீங்க படிச்சீங்கன்னா உங்க அம்மா அப்பா எவ்வளவு பெருமை பாருங்க. அடுத்ததாக நன்றி. அடுத்ததாக 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற பள்ளியாக அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி 600க்கு 542 மதிப்பெண்கள் பெற்றமைக்காக நினைவு கேடயம் வழங்கப்படுகிறது. நன்றி. அடுத்ததாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 481 மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு நினைவு கேடயம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நன்றி. இந்த ஆண்டு அதிக மதிப்பெண் அதிக விழுக்காட்டில் வெற்றி பெற்ற அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு SRS அறக்கட்டளை சார்பில் ரூபாய் 15,000 மதிப்புள்ள 6.5 அடி பீரோ வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. உங்கள் பலத்த கரத்தையோடு. 11A2 வகுப்பைச் சேர்ந்த எஸ் வெங்கட்ராமன். அடுத்து 11E1 வகுப்பைச் சேர்ந்த வி அஸ்வின். We Ashwin. 11E வகுப்பைச் சேர்ந்த பி கௌதம். பி கௌதம். அடுத்து ஆர் ஜீவா. ஆர் ஜீவா. பரிசு வழங்கி சிறப்பித்த கீதா குமார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. திலீப் அடுத்து. அடுத்து R Praveenkumar. R Praveenkumar. V Sudarshan. V Sudarshan.
கொஞ்சம் வேகமா வாங்கப்பா. அடுத்து எஸ் காளி, 11D, S காளி. அடுத்து ஆர் ராகேஷ், என் ராகேஷ். பரிசு வழங்கி சிறப்பித்த ஆசிரியருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்து பரிசு வழங்க வருமாறு துணைத் தலைவர் திரு சோலை கணேசன் அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் KR Praveen, இப்ப எம் ராஜேஷ், A Srihari, ஏ ஸ்ரீஹரி. அடுத்து எஸ் பிரவீன்குமார், 10th ஏ, இப்ப 11th பா. அடுத்து 10th B R Bharathkumar, M Thanvar, R Bharathkumar. அடுத்து ஆர் கிஷோர், ஆர் கிஷோர். அடுத்து ஏ அருண், 400க்கு மேல் மதிப்பெண் பெற்றவர்கள் பரிசு. ஏ அருண், கொஞ்சம் வேகமா வாங்கப்பா. பரிசு வழங்கி சிறப்பித்தமைக்கு நன்றி. அடுத்து ஆர் கிஷோர், ஆர் கிஷோர். அடுத்து ஏ அருண், 400க்கு மேல் மதிப்பெண் பெற்றவர்கள் பரிசு. ஏ அருண், கொஞ்சம் வேகமா வாங்கப்பா. பரிசு வழங்கி சிறப்பித்தமைக்கு நன்றி. எஸ் குமரன், தமிழில் முதல் மதிப்பெண் எஸ் பிரவீன்குமார். அடுத்து ஆங்கில வழியில் தமிழ் பாடத்தில் முதல் மதிப்பெண் ஏ அருண், ஏ அருண். அடுத்து ஆங்கிலத்தில் முதல் மதிப்பெண் ஏ அருண், ரெண்டு பேரும். அடுத்து ஆங்கில வழியில் கணிதத்தில் முதல் மதிப்பெண் பி பிரியதர்ஷன், பி பிரியதர்ஷன்.